ஓம் நம சிவாய.
மாஸ்டர் நமஸ்காரம் மாஸ்டர். நான் என்னோடய அரசு அலுவலகத்தில் நான் வந்து ஒரு கடைநிலை ஊழியன், அதாவது அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆகுதுன்னா, ஒரு சில டைமில் வந்து என்னை ரொம்ப அதாவது செய்யாத தவறுக்கோ, இல்லை நாம் ஒரு கடைநிலை ஊழியன்னு அடிக்கடி அதை குத்தி காட்டி பேசுகிற மாதிரியோ, இல்லை நம்மளை ஒரு தொடர்ந்து ஒரு டார்ச்சர் பண்ணும்போது நான் கொஞ்சம் கோவப்பட்டு ஏதோ ஒரு சில சமயத்தில் கோவப்பட்டு அதிகாரின்னு பார்க்காம சண்டை போட வேண்டிய சூழ்நிலை ஆகுது. அதாவது என்னோடய தன்மானத்தை இது பண்ணும்போது நான் கோவப்படுறேன். அது தவறா மாஸ்டர்? தவறா இல்லை ஒருவேளை இந்த இதெல்லாம் வந்து என்னோடய கர்மாவில் வந்து சேருமா?
வணக்கம் தாமரை செல்வன். தன்மானத்தை தூண்டும் போது ஒரு கழுகு போய் உடக்கான பிடிச்சா கூட அது போராடும். தன்மானத்தை தூண்டும் போது யாராக இருந்தாலும் சரி கோபம் வரதான் செய்யும், ஏற்று போராட தான் செய்வாங்க. அது மனிதனுக்குள்ள இயல்பு. மனிதனுக்குள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உள்ள இயல்பு. தன்னை காத்துக்கிறதா ஏற்று போராட செய்யும். அது உடல் அளவிலோ மனதளவிலோ எந்த வேதனை பண்ணாலும் சரி. ஆனால் நீங்கள் உண்மையாலுமே கோவப்பட்டு அவங்கள்ட்ட திட்டும் போது அது கர்மாவில் சேருமான்னு கேட்குறீங்க. நிச்சயமாக கர்மாவில் சேரும். உணர்வு பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக பதியக்கூடிய அனைத்து பருவங்களும் கர்மா தான். நீங்கள் விட்னஸ் பார்க்குற தகுதி வந்து கோவப்படுற மாதிரி நடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், கோவப்படுற மாதிரி சும்மா ஒரு குழந்தைய வந்து மிரட்டுறீங்க, அடிக்கிறீங்க, அது வந்து கர்மாவில் சேராது. ஏன்னா நீங்கள் சும்மா நாச்சுக்கு அப்படி நடிப்பீங்க, கோவப்படுற மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு ஐய் உட்கார்றா சாப்பிட்றா தோலை ஒழிச்சிருவாமா அப்படின்னு கொஞ்சம் மிரட்டுவீங்க, அது கர்மாவில் சேராது. ஆனால் அதே நேரத்தில் அந்த குழந்தை வந்து பயந்துதுன்னு வச்சுக்கோங்க, பயந்து அஃபெக்ட் ஆச்சுன்னா அது அதனுடைய கர்மாவில் சேரும், உங்களுடைய கர்மாவில் சேராது. அதனால் உங்களோட உணர்ச்சி பூர்வமாக உண்மையாலுமே கோவப்பட்டு நீங்கள் திட்டும் போது உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் திட்டுறீங்க, அப்போ உடலில் ஹீட் ஆகுது, ரத்த ஓட்டம் பெருசாகுது, மனதில் ஆழமாக பதியுது, அந்த படபட போகிறது உங்கள் சக்தி விரயமாகுது. அதெல்லாம் போய் ஆழ் மனதில் பதியும். பதியும் போது கர்மாவாக மாறிடும். ஸோ நம்ம ஆழ் மனதில் பதியக்கூடிய அனைத்துமே கர்மாவாக மாறும். ஆழ் மனதில் எது பதியுன்னு கேட்டிங்கன்னா உணர்ச்சி பூர்வமான பதிவுகள் பதியும். அதை நம்ம வந்து சாட்சியாக பார்க்க தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து உணர்ச்சி இல்லாமல் கோவப்படலாம், உணர்ச்சி இல்லாமல் புறம் ஒரு திட்டுறது திட்டலாம், உணர்ச்சி இல்லாமல். உணர்ச்சி இருக்கிற மாதிரி கோவப்படுற மாதிரி நடிப்போம், குழந்தைய மிரட்டுற மாதிரி. எல்லா உணர்ச்சிகளும் அதே மாதிரி நம்ம அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வாழணுங்கிறனால அந்த உணர்ச்சிகளை இருக்கிற மாதிரி பண்ணுவோம். ஆனால் உண்மையான உணர்ச்சிகள் வராது. அதை நம்ம விட்னஸாக பார்த்துக்கிட்டு இருப்போம். உணர்ச்சிகள் வரும்போது விட்னஸாக பார்த்தீங்கன்னா அந்த உணர்ச்சி இருக்காது, செத்து போயிடும்.
அதுக்கு நிறைய பயிற்சி வேணும். அதுக்கு நிறைய பயிற்சி பண்ணால் தான் வாழ்க்கையில் முழு நேரம் தியானத்துக்கு அர்ப்பணித்தவங்க அது அந்த மாதிரி ஒரு ஆத்மாக்கள் தான் செய்ய முடியும். தொடர்ந்து பயிற்சி மேற்கொள்ளணும். உங்களுக்கு சப்போஸ் அப்படி கோவம் வருது உயர் அதிகாரினா உங்களால் அதை பார்க்க முடியுதா? அட்லீஸ்ட் கோவம் தீர்ந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் பேசி திட்டிட்டு வெளியே வந்துடுறீங்க. ஆனால் படபடப்பு, உடல் சூடு, கண் சவுந்து போகிறது, இதெல்லாம் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்ச நேரம் டென்ஷன் குறையிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அந்த நேரத்தில் கப்புன்னு அந்த டென்ஷன் நீங்கள் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அமைதியாக உட்காந்து உள்ளே என்ன நடக்குதுன்னு அப்படியே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்படி கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த கர்மா ஆகாத ஒரு நிலைக்கு நீங்கள் கொஞ்சமாக உங்களை அந்த சாட்சி பாவத்தை அதிகப்படுத்திக்கலாம். நீங்கள் அப்படி இப்போ பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா கோபம் வரும்போதே நீங்கள் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கோபம் வராது. உயர் அதிகாரியாக இருந்தாலும் கோவப்படுற மாதிரி நீங்கள் ஆக்ஷன் வேணால் பண்ணலாம், உண்மையான கோபம் வராது. அந்த விட்னஸில் ஜெயிச்சிட்டிங்கன்னா. விட்னஸ் இல்லாத கோவப்பட்டீங்கன்னா அது கர்மா தான். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?